தங்கத்துடைய விலை 100 வருஷத்துடைய சரித்திரத்தை பாருங்க. பின்னால் திரும்பி 1925லேருந்து 2025 100 வருஷங்கள். இந்த 100 வருஷத்துக்கு தங்கம் வந்து எப்பவுமே குறைஞ்சதா சரித்திரம் இல்லை. 22 கேரட்டுக்கு பதிலாக 18 கேரட் தங்கம் வந்து நிறைய புழக்கத்துக்குள்ள வருது. நிறைய நிறுவனங்கள் வந்து விற்பனை செய்து அதை வாங்கினீங்கன்னு சொன்னாவே ஏறக்குறைய ஒரு சவரனுக்கு ஒரு 13-14,000 ரூபா கம்மியாக கிடைக்கும். ஒரு சவரன் நீ பார்த்தீங்கன்னா 74,000 ரூபா இருக்குது. ஸோ இது மாதிரி நீங்கள் நீண்ட கால முதலீடாக நீங்கள் பார்க்கும்போது தங்கம் ஒரு நல்ல லாபம் தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அதனால தங்கத்தில் முதலீடு செய்பவர்கள் நீண்ட ஆசிய நாடுகளை தவிர்த்து மற்ற நாடுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா 18 கேரட்டுக்கு மாறிட்டாங்க. அதுவும் ஹால்மார்க் நகையே வருது. அதனால் அது வாங்கினீங்கன்னு சொன்னோம்னா ஒரு கிராமுக்கு ஏறக்குறைய ஒரு 1000 ரூபாய்க்கு மேலே 1300 ரூபாய் அளவுக்கு வந்து இது குறைச்சலாக இருக்கும். பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 74,000 ரூபா சவரம் இருக்குது தங்கம் அப்படின்னு சொன்னால் 22 கேரட்டு. இது வந்து ஒரு 60,000 ரூபா சவரனுக்கு ஏற்கனவே ஒரு 14,000 ரூபாய் ஒரு சவரனுக்கு கம்மியாக வரும்.
சார், இப்போ தங்கத்தோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு உயர்ந்திருக்கு. இன்னும் கொஞ்ச நாள் அக்ஷய திருதி வரப்போகுது. தங்கங்கிறது தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் ஒரு பெஸ்ட் அசெட். அப்படிங்கிறப்ப இவ்வளோ விலை உயர்ந்தப்ப எப்படி மக்கள் வாங்குறாங்க? வாங்குறதுக்கான கெப்பாசிட்டி அவங்க கிட்ட இருக்கா? வாங்கணும்னு நினைக்கிறவங்க என்னங்க சார் பண்றது?
ஏன்னா ஃபஸ்ட்டு விஷயம் வாங்குறாங்களான்னு கேட்டீங்க. ஆமாம், வாங்குறாங்க. காரணம் என்னென்னா அதன் மீது இன்னும் வந்து அதிகமான ஆர்வம் மோகம் வந்தது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். காரணம் என்ன, தொடர்ந்து தங்கம் விலை உயர்ந்து வருகிறது. அதனால அதை வாங்குறவங்களுக்கு ஒரு பெரிய ஆர்வம், ஒரு பெரிய தூண்டுகோலாக உள்ளது. அதாவது வாங்குறவங்களுக்கு விலை ஏறுது, இன்னும் ஏறும் அப்படிங்கிறதுக்காக அவங்க அதை வாங்குறாங்க. ஸோ ஆர்வம் நிச்சயமாக கூடியிருக்கு. ரெண்டாவதாக இந்த விலை ஏறி இருக்கே, அவங்களுக்கு எப்படி இருக்கும், எப்படி வாங்குறாங்கிறது நீங்கள் கேட்குறீங்க. இப்போ வந்துட்டு 22 கேரட்டுக்கு பதிலாக 18 கேரட் தங்கம் வந்து நிறைய புழக்கத்துக்குள்ள வருது. நிறைய நிறுவனங்கள் வந்து விற்பனை செய்து அதை வாங்கினீங்கன்னு சொன்னாவே ஏறக்குறைய ஒரு சவரனுக்கு ஒரு 13-14,000 ரூபா கம்மியாக கிடைக்கும். ஸோ 22 கேரட்டும் நீங்கள் வாங்கலாம். 22 கேரட்டுக்கு பதிலாக நீங்கள் 18 கேரட் வாங்கலாம். நல்லாயிருக்கும், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும், ஃபினிஷிங் டாப் கிளாஸாக வரும். வெறும் ஆசிய நாடுகளில் மட்டும்தான் இன்னும் நம்ம 22 கேரட்டை பயன்படுத்திட்டு வரோம். ஆசிய நாடுகளை தவிர்த்து மற்ற நாடுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா 18 கேரட்டுக்கு மாறிட்டாங்க. அதுவும் ஹால்மார்க் நகையே வருது. அதனால் அது வாங்கினீங்கன்னு சொன்னோம்னா ஒரு கிராமுக்கு ஏறக்குறைய ஒரு 1000 ரூபாய்க்கு மேலே 1300 ரூபாய் அளவுக்கு வந்து இது குறைச்சலாக இருக்கும். ஸோ அது வாங்கும்போது நம்மளுக்கு காசு மிச்சப்படும். இப்போ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 74,000 ரூபா சவரம் இருக்குது தங்கம் அப்படின்னு சொன்னால் 22 கேரட்டு. இது வந்து ஒரு 60,000 ரூபா சவரனுக்கு ஏற்கனவே ஒரு 14,000 ரூபாய் ஒரு சவரனுக்கு கம்மியாக வரும். ஸோ நீங்கள் ஒரு 4 சவரன் 22 கேரட் வாங்குறதும் 5 சவரன் 18 கேரட் வாங்குறதும் ஒரே விலை தான் இருக்கும். அதனால் அது மாதிரி அது பண்ணலாம். அது வந்து கரெக்டான ஒரு விஷயமா அது இருக்கும்.
சார், கொஞ்ச நாள் முன்னாடி வரைக்கும் 18 கேரட் தான் நிறைய புழக்கத்துல இருந்தது. அதில் நிறைய கலப்படம் இருக்கு, ஹால்மார்க் கிடையாது அப்படின்னு சொல்லி தான் நம்ம ஹால்மார்க் கொண்டு வந்தது. அப்புறம் 916 வாங்கணும், 22 கேரட் நம்ம வந்து அப்கிரேட் ஆகி இப்போ மேக்ஸிமம் எல்லா இடத்துலையுமே 22 கேரட் வாங்கினா நல்லா தங்கம், கலப்படம் இல்லாத கொஞ்சம் நல்லா தங்கம் அப்படின்னு நினைக்கிறாங்க மக்கள். இப்போ திரும்பவும் 18 கேரட் போகும்போது அதில் என்னெல்லாம் சேஃப்டி மெஷர் இருக்கு, மக்கள் வாங்கும்போது என்னங்க சார் பார்த்து வாங்கணும்?
இல்லை, ஒன்றுமே இல்லைங்க. எப்படி 22 கேரட்டுக்கு வந்து ஹால்மார்க் இருக்கோ அது மாதிரி 18 கேரட்டுக்கு உண்டான ஹால்மார்க் இருக்குது. அது இருக்கான்னு பாருங்கள், வேற ஒன்றுமே இல்லை. விலை வந்துட்டு நிரந்தரமான ஒரே விலை தான் எல்லா இடத்துலையும் போனீங்கன்னா. 18 கேரட்டுக்கோ 22 கேரட்டுக்கோ ஒரே விலை தான். அதனால நீங்கள் வாங்குற இடத்துல நல்ல டிசைன் கிடைக்குதா, நல்லா சர்வீஸ் இருக்கான்னு பாருங்கள். மற்றபடி எல்லாமே ஹால்மார்க் இருக்கான்னு பார்க்கணும், அது அவசியம் பார்க்கணும். அது இருக்குன்னு சொன்னால் நீங்கள் கண்ணை மூடிட்டு பொருளை வாங்கலாம். அதனால் நீங்கள் ஒன்றும் பயப்பட வேண்டிய வேலையே இல்லை. வரும் காலங்களில் மிக பிரபலமாகவும் 18 கேரட்டு. இப்போ நம்ம பேங்க் கொண்டு போனால் 18 கேரட் நிறைய ஜுவல்ல வந்து பிளட்ஜ் பண்ணி காசு தராங்க. இல்லை அடகு கடையில் எடுத்து போய் கொடுத்தாலும் அது வந்து 18 கேரட்னா 18 கேரட் உண்டான அடகு வச்சுட்டு அது காசு தராங்க. ஸோ எந்த பிரச்சனையும் இல்லை, தைரியமாக நம்பி வாங்கலாம்.
சார், இப்போ 18 கேரட் மாதிரியே 14 கேரட் அப்புறம் ரோஸ் கோல்டுலாம் வருது. அது எப்படிங்க சார் மக்கள் பார்க்குறாங்க? அதை வாங்கும்போது என்ன பண்ணணும்? இப்போ இந்த டைம்ல ரேட் ஜாஸ்தியா இருக்கும்போது அதெல்லாம் வாங்குறது சேஃப்டியா?
இல்லை, பொதுவாகவே 14 கேரட்டுங்கிறது நகைகளாக செய்கிறத விட அவங்க வந்து வைர நகைகள் செய்யறதுக்கு தான் நிறைய பயன்படுத்துகிறாங்க. ஏன்னா 14 கேரட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து வலுவான ஒரு கோல்டாக இருக்கும், மெட்டலாக இருக்கும். ஸோ அதனால் அந்த வைர கல்லெல்லாம் ரொம்ப டேமேஜ் ஆகாது, நல்ல புடிமானம் நல்லா இருக்குங்கிறதுக்காக தான் 14 கேரட்டை யூஸ் பண்ணாங்க. அது ஜுவல்லரிக்கு தேவையில்லை. ஜுவல்லரிக்கு 18 கேரட் வரல இருந்தாவே போகிறோம். அது 14 கேரட்டோ இல்லை 9 கேரட்டோ போக வேணாம். ரோஸ் கோல்டுன்னு சொல்றது வெறும் வந்து அந்த நகைக்கு ஒரு கலர் கொடுக்கறது தான், மற்றபடி கோல்டு தான். அது ரோஸ் கலராக இருக்கிறதுனால ரோஸ் கோல்டு. சில இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஒயிட் கோல்டே சொல்லுவாங்க, அதுவும் வெள்ளையாக இருக்கும். ஸோ அது வந்து நம்மளா ஒரு கலரை வந்து தீர்மானித்து அந்த கலர் அதுக்கு உற்பத்தி பண்ணிடுறோம். மற்றபடி எல்லாமே கோல்டு தான். 18 கேரட்டாலும் ரோஸ் கோல்டு வருதுங்க, 22 கேரட்லேயே ரோஸ் கோல்டு வருது, எந்த பிரச்சனையும் கிடையாது.
சார், இப்போ தங்கத்தோட விலை ரொம்ப உச்சத்துல போயிருக்கு. நிறைய எக்ஸ்பர்ட்ஸ்லாம் என்ன சொல்றாங்க, உச்சத்துக்கு போன எல்லாமே திரும்ப டவுனுக்கு வரும். ஸோ தங்கத்தோட விலை வீழ்ச்சி அடைகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அதனால வெயிட் பண்ணுங்க, இப்போ வாங்காதீங்க அப்படிங்கிறாங்க. இது எப்படிங்க சார் நீங்க பாக்குறீங்க?
தங்கத்துடைய விலை 100 வருஷத்துடைய சரித்திரத்தை பாருங்க. பின்னால் திரும்பி 1925லேருந்து 2025 100 வருஷங்கள். இந்த 100 வருஷத்துல தங்கம் வந்து எப்பவுமே குறைஞ்சதா சரித்திரம் இல்லை, குறைஞ்சிருக்கும். எப்படி குறைஞ்சிருக்குன்னு சொன்னால் ஒரு 10,000 ரூபா சவரனுக்கு ஏறி போச்சுன்னா ஒரு 3000 மறுபடியும் குறைஞ்சிரும். ஆனால் ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது தங்கம் விலை ஏறிதான் இருக்கும், குறையிறதுக்கு வாய்ப்புகள் மிகவும் மிக குறைவு, குறையாது. ஏன்னா தங்கத்திற்கு எப்பவுமே, அதாவது ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, உலகத்திலேயே உண்மையான கரன்சி எதுன்னு சொல்லி சொன்னீங்கன்னா தங்கம் மட்டும்தாங்க, வேற எந்த பொருளும் கிடையாது. பேப்பருங்கிறது இப்போ ஒரு கரன்சி, ரூபா நோட்டுங்கிறது ஒரு பேப்பரு. அது பேப்பர் நீங்கள் பிரிண்ட் அடிச்சுன்னா அதுக்கு பேப்பருக்கு உண்டான, அதாவது ஒரு கரன்சிக்கு உண்டான வேல்யூ வரும், இல்லைன்னா பேப்பருக்கு உண்டான வேல்யூவில் போயிடும். ஆனால் தங்கம் அப்படி இல்லை, அதுக்கு மாற்று பொருளே கிடையாது. தங்கத்திற்கு நிகர் தங்கம் மட்டும்தான். அதனால தங்கம் தான் உலகத்துலேயே உண்மையான கரன்சி, எந்த வித மாறுதல் இல்லை. அதனால விலை குறைஞ்சிரும், அதனால பெரிய நஷ்டம் ஆயிரும் அப்படின்லாம் இல்லை. ரெண்டாவது, தங்கத்தின் மீது முதலீடு செய்பவர்கள் நீண்ட கால முதலீடாக மட்டும்தான் பார்க்கணும். ஒரு ஷார்ட் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் அதை பார்க்கக்கூடாது. குறுகிய கால முதலீடாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக அது வந்து சக்ஸஸ் ஆகாது. நீங்கள் நீண்ட கால முதலீடுனா குறைஞ்சபட்சம் ஒரு 3 வருஷத்துக்காக நீங்கள் அது வந்து அதில் முதலீடு வச்சிடணும். இப்போ இதே தங்கத்தை வந்து நீங்கள் 3 வருஷத்துக்கு முன்ன தங்கம் வாங்கியிருந்தீங்கன்னு சொன்னீங்கன்னா 50,000 ரூபா அந்த அளவு தான் இருந்து ஒரு சவரன். நீங்கள் பார்த்தீங்கன்னா 74,000 ரூபா இருக்குது. ஸோ இது மாதிரி நீங்கள் நீண்ட கால முதலீடாக நீங்கள் பார்க்கும்போது தங்கம் ஒரு நல்ல லாபம் தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அதனால தங்கத்தில் முதலீடு செய்பவர்கள் நீண்ட கால முதலீடாக மட்டும் பாருங்க.
சார், இப்போ தங்கத்தோட ரேட் வந்து ஒரு சவரன் 74,000 வந்துருச்சு. 24 கேரட் வந்து ஒரு கிராம் 10,000 ரூபாய்க்கு மேலே போயிருச்சு. இப்போ அடுத்த இது இன்னும் எவ்வளோ போகுங்க சார் தங்கத்தோட ரேட்டு?
இப்போ பார்த்தீங்கன்னா 74,000 ரூபா சவரன் இருக்குது. ஒரு கிராம் 9,000 ரூபா இருக்குது. இது மிக விரைவாக 10,000 ரூபாய் வரும். 10,000 ரூபாய் தொடும்போது ஒரு சவரன் 80,000 ரூபாய் என்ற ஒரு இலக்கில் வந்துடும். இதே நீங்கள் வந்து ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா விலை ஏறக்கூடிய வாய்ப்பு தான் இருக்குது. மிக விரைவாக நான் இப்போ சொல்கிறவங்களுக்கு நாங்கள் வந்துட்டு 1 லட்ச ரூபா சவரன் வரும்னு சொல்லிட்டு ஏற்கனவே கடந்த ஒரு 10 மாதத்துக்கு முன்பாகவே நான் சொன்னேன். அதற்கு பல காரணங்கள் உண்டு. இப்போ அந்த காரணங்கள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறதுனால இன்னும் விரைவாக 3 வருடங்கள் ஆகும் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். 3 வருடங்கள் ஆகக்கூட ஆகாது, இன்னும் அதுக்கு முன்பாகவே 1 லட்சம் ரூபாய் அப்படிங்கிறது வந்து விலை வந்துடும். இப்போ இந்த 80,000 ரூபாய் பார்த்தீங்கன்னா அடுத்த மாதமோ இல்லை அதுக்கு அடுத்த மாதமோ ஓரிரு மாதங்களில் 80,000 ரூபாய் ஒரு சவரங்கிற இலக்கு வந்து வெகு சீக்கிரமே வந்துடும்.
இந்த வருஷம் எண்டில் 2025 எண்டில் கோல்டோட ஒரு சவரன் கோல்டோட ரேட் என்னவா இருக்கும் சார்?
90,000 ரூபா இருக்கும். 80லேருந்து 90,000 ரூபாய்க்கு நடுவில் இருக்கும். இதே நிலைமை நீடித்தால் சொல்ல முடியாது, அதையும் தாண்டி செல்லக்கூடிய வாய்ப்புகள் வருவாங்க. ஏன்னா ஜனவரி 1ஆம் தேதியிலேருந்து இன்னைக்கு வரலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 110 நாள் ஆயிருக்கு. இந்த 110 நாளில் ஏறக்குறைய 3.5 மாதத்துக்கு கொஞ்சம் கூடுதல், 3.75 மாதம்னு சொல்லலாம். ஸோ இந்த 110 நாளில் தங்கத்துடைய விலை ஒரு சவரனுக்கு 17,000 ரூபாய் வந்து உயர்ந்துள்ளது. இந்த மாதிரியான உயர்வுகள் தொடர்ந்து நடைபெற்றால் மிக விரைவாக 1 லட்சம் ரூபாய் வந்துடும் கூட சொல்லலாம்.
ஓகேங்க சார். இப்போ வந்து நிறைய பாம்பேலாம் என்ன சொல்றாங்க, கோல்டு ரேட் கண்ணா பின்னான்னு ஏறுறதுனால சேல்ஸ் ரொம்ப டவுன் ஆயிருக்கு, 80% வாங்குறதுல மக்கள் வந்து இப்போ வேடிக்கை மட்டும்தான் பார்க்குறாங்க, என்ன ஆகுது ரேட்டு ஏறுதுங்கிறாங்க. அப்படிங்கிறப்ப தமிழ்நாட்டில் சேல்ஸ் எப்படி இருக்குங்க சார் கோல்டோட சேல்ஸ்?
தமிழ்நாடு இல்லைங்க, எல்லா ஊர்லேயுமே மக்களுடைய மனநிலை வந்து ஒரே மாதிரி தான்.
இப்பொழுது இது மாதிரியான திடீர் விலை உயர்வுகள் ஏற்பட்டால் அவர்கள் நுகர்வோர்கள் வந்து ஒரு நிதான போக்கை கடைபிடிப்பார்கள். அந்த நிதான போக்கு தான் இப்போ இருக்கு. அது இன்னும் ஓரிரு வாரங்களுக்கு இல்லை ஒரு வாரத்தில் அது சரியாயிரும். என்னன்னா இதான் விலைங்கிறது ஒரு தடவை நிர்ணயமாகும், அதுக்கப்புறம் வாங்க தொடங்குவார்கள். அதனால இப்போ நிதான போக்கில் அவங்க இருக்காங்க. அதனால எந்த தப்பும் இல்லை. அதனால விற்பனை நிச்சயமாக சிறிதளவு குறைந்திருந்தாலும் ஒட்டுமொத்தமாக பார்க்கும் பட்சத்தில் ஒரு வருட கணக்கில் பார்க்கும்போது விற்பனை மிக சிறப்பாகவே இருக்கும்.
சார், அப்புறம் இப்போ ட்ரம்ப்போட டேரிஃப்னால தான் கோல்டு ரேட் கண்ணா அப்படின்னு ஏறுதுன்னு எல்லாருமே சொல்லிட்டு இருக்கோம், ரியலாகவும் பார்த்துருக்கோம். இப்போ ட்ரம்ப் வந்து 90 டேஸ் பாஸ் பண்ணி வச்சிருக்காரு டேரிஃபை. இப்படி இருந்தும் ஏன் சார் கோல்டு ரேட் ஏறுது?
அவர் டேரிஃபை தான் பாஸ் பண்ணாரே தவிர முழுவதுமாக அதை வந்து விலக்கில்லை. இன்னும் வந்துட்டு அது வந்து இருக்கு, நான் நிறுத்தி வச்சிருக்கேன். 90 நாட்களுக்கு நிறுத்தி வச்சிருக்கேன். அந்த 90 நாட்களும் உங்களுடைய மனநிலைமை நீங்கள் மாற்றிக்கோங்க, இல்லைன்னா நான் தீவிரமாக இது வந்து அமல்படுத்துவேன்றதை அவர் சொல்லியிருக்காரு. ஸோ இதுக்கு வந்து சைனா வந்து உடன்பாடு ஏற்படவில்லை, மற்றும் ஐரோப்பிய நாடுகள் இதில் உடன்பாடு ஏற்படவில்லை. இந்தியாவுக்கு மட்டும் கொஞ்சோண்டு ஏற்பட்டிருக்கு. ஒட்டுமொத்தமாக பார்த்தால் அமெரிக்காவை மறைமுகமாக பொருளாதாரத்தில் எதிர்க்கக்கூடிய நாடுகள் ஒன்று சேர்க்கின்றன அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அப்படிப்பட்ட சூழ்நிலை ஏற்பட்டால் தங்கம் ஒரு உச்சத்தை நோக்கியே பயணிக்கும். காரணம் என்னன்னா, ட்ரம்ப் அவர்களும் மிகவும் பிடிவாத குணம் கொண்டவர். நிச்சயமாக இது வந்து தீவிரமாக அமுல்படுத்துவார். தீவிரமாக அமுல்படுத்தும் பட்சத்தில் சைனா போன்ற பெரிய வல்லரசு நாடுகள் அதை எதிர்த்து மாற்று வழிகளை கண்டுபிடித்து அதன் மூலமாக உலக பொருளாதாரத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்குவார்கள். அப்படி ஒரு செயல் ஏற்பட்டால் நிச்சயமாக அதனுடைய தாக்கம் தங்கத்தின் மீது மட்டுமே எதிரொலிக்கும். அதனால் தங்கம் விலை மேலும் உயரும்.
ஓகேங்க சார். இப்போ கோல்டு ரேட் ஒரு பக்கம் ஏறுது, அதே மாதிரி வெள்ளியோட ரேட்டு ஏறுது. இன்னும் கொஞ்ச நாள்ல அக்ஷய திருதி வரப்போகுது. இப்போ மக்கள் வந்து காசு கையில இருக்கான்னு தெரியல. இப்போ கோல்டு ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும்போது எப்படி வாங்கலாம்? அக்ஷய திருதிக்கு கோல்டு வாங்கணும்னு நினைக்கிறவங்க வெள்ளி வாங்கலாமா, கோல்டே வாங்கலாமாங்க சார்?
இல்லைங்க, கோல்டே வாங்கலாம். பெரும்பாலான நிறுவனங்கள் இப்போ என்ன பண்ணிருக்காங்கன்னா, அக்ஷய திதி இன்னும் ஒரு வாரம் இருக்குது, 10 நாள் இருக்குன்னு சொன்னால் நீங்கள் எந்த தேதியில் முன்பதிவு செய்கிறீர்களோ அன்னைக்கு விலையை வந்து நிர்ணயம் செய்து 10% அதில் செலுத்திட்டால் போதும். அக்ஷய திருதி அன்னைக்கு டெலிவரி வாங்கும்போது இந்த நடுவில் இருக்க 10 நாட்களில் எந்த நாள் வந்து விலை குறைவாக இருந்தோ அந்த நாளே தங்களுடைய விலையாக வந்து நீங்கள் நிர்ணயிச்சுக்கலாம். ஸோ நீங்கள் பயப்படவே தேவையில்லை. இந்த 10 நாள் விலை குறைஞ்சிட்டுன்னு வைங்களேன், அந்த குறைஞ்ச விலைக்கு பொருள் கிடைக்கும். அந்த 10 நாளில் குறைஞ்சபட்ச விலை என்னவோ அந்த விலையில தான் நீங்கள் பொருள் வாங்கலாம். அதனால பயப்படவே வேணாம். நிச்சயமாக இது மாதிரியான ஒரு நல்ல சந்தர்ப்பம் முதல் முறையாக எல்லா நிறுவனங்களும் அறிமுகம் செய்திருக்கின்றன. இந்த அறிமுக இதை வந்து நீங்கள் எல்லாமே பயன்படுத்தணும்.